தமிழ்நாட்டுடைய 1 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களை டெல்லியில் உட்காந்துக்கிட்டு மோடி கவர்மெண்ட் ஏலம் விடுது. இதை குறித்து ஒரு நாள் விவாதிக்கலாம். இதுக்கெல்லாம் சட்டமன்றத்தை கூட்டி விவாதிக்கலாம். அப்போ இதையெல்லாம் நான் சொல்லுகின்ற போது அவங்களுக்கு என்ன, இவன் நமக்கே ஆலோசனை சொல்கிறானா, இப்போ நம்மளை விட பெரிய ஆளா அப்படின்னு. எந்த ஒரு திட்டத்துக்கும் இந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தான் துறையினுடைய அமைச்சர்கள் என் தொகுதியில் நான் கேட்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றி நிதி ஒதுக்கி அறிவிப்பாக வெளியிட முடியும். நான் வேதனையோடு பதிவு செய்கிறேன், இந்த நிமிடம் வரையிலும் ஒரு அமைச்சருடைய அறிவிப்பில் கூட பண்ருட்டி தொகுதிக்கான நீண்ட நாள் கோரிக்கையான கலை அறிவியல் கல்லூரி அறிவிப்பு இடம்பெறவே இல்லை. பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் என்பது அந்த சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே வருவதற்கான ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தான். ஆனால் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்பது இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 234 தொகுதி சார்ந்த பிரச்சனைகளையும் பேசுவதற்கும் கேள்வி கேட்பதற்கும் அந்த உரிமையை பெற்றவன் தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். வேல்முருகன் மட்டுமல்ல, எல்லா உறுப்பினர்களுக்கும் அந்த உரிமை இருக்கு. அதை வழங்குங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். அது எந்த தவறுமே கிடையாது. நீங்க வந்து நாட்கள், இவங்களே தேர்தல் அறிக்கையில் திமுகவே சொல்லியிருக்கு, குறைந்தபட்சம் 100 நாட்கள் குறையாத நாங்கள் சட்டமன்றத்தை நடத்துவோம் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றுச்சு, 100 நாட்கள் நடக்குதா? நடக்கல. ஆக எல்லா உறுப்பினர்களும் கேள்வி கேட்க, விவாதிக்க, அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் இப்போ கவர்னர் பாருங்க நேற்றுக்கு மோசமாக பேசியிருக்கிறாரு. இதை குறித்தெல்லாம் ஒரு நாளே கூட விவாதிக்கலாம்.